பணத்தை எங்கன்னு மிஸ் பண்ணீங்க?
எங்கன்னு தெரியலப்பா. பணத்தை பேக்கில் தான்ப்பா வச்சிருந்தேன், எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியல.
அண்ணா, அது ஆஃபீஸ் பணம்ண்ணே. அந்த பணம் மட்டும் ஆஃபீஸ்க்கு போனோன்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. என் லைஃபே போயிடும்ண்ணே. என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்கண்ணே.
என்னாச்சு?
அண்ணன்கிட்ட பணம் கொடுத்து பேங்க்ல போட சொல்லி அனுப்பியிருந்தேன். அண்ணன் இங்கே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டார் ஆனந்தி.
உங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். போயும் போய் ஒரு வேலைக்காரனை நம்புனீங்களே. அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு எப்படி பணம் ரெடி பண்ணான்னு பார்த்தாரு. அதான் மாட்டின அழகா தூக்கிட்டு பொய் சொல்றாரு.
அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அண்ணா, இதுல ஒரு 3 லட்ச ரூபா இருக்கு. இந்தாங்கண்ணே, இந்த நம்பர்ல டெபாசிட் பண்றேங்க.
சரி தம்பி.
ஒரு நிமிஷம், அதுல இருக்க காசு பத்தாது. இந்த ஏடிஎம் கார்டுல இருந்து ஒரு 50,000 எடுத்து போட்டுருங்க.
சரி தம்பி.
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வேலைக்கார்ட்ட போயிட்டு பின்னமெல்லாம் தரீங்க.
என்ன பிரச்சனை உனக்கு?
ஏடிஎம்ல அப்படியே பணத்தை திருடி போனா என்னங்க பண்ணுவீங்க?
உனக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அவர் சந்தேகப்பட்டுட்டு தான் இருப்பியா? இங்க பாரு, நீ போய் வேலையை மட்டும் பாரு. நீ போங்க.
என்னமோ பெருசா நம்பிக்கை அதுதுன்னு பேசுனீங்க, இப்ப என்னாச்சு? நீங்க தான் அவருக்கு பணத்தெல்லாம் காமிச்சு ஆசை கட்டினீங்களே.
அம்மா, உண்மையாக சொல்கிறேன், பணத்தை நான் திருடலம்மா.
சீ, நிறுத்துங்க. உங்களை எவ்வளவு நம்பினாரு. பணத்தை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது. இருங்க, நான் போலீஸ் கால் பண்றேன்.
வேணாம், அண்ணன் அப்படி பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணலை. அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆனந்தி.
தம்பி, இவ்வளோ நடந்திருக்கு, என்னமோ என்ன நம்புறீங்களே.
அண்ணா, எங்கள் வீட்டில் நீங்கள் 20 வருஷமாக வேலை பார்க்குறீங்க. உங்கள் வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்துக்கிறீங்க. எத்தனை தடவை உங்ககிட்ட பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்கேன். இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சு. போங்க.
என்ன விளையாடுறீங்களா? நீங்க இதை விட்டாலும் நான் இதை விட மாட்டேன். ஏய், ஒழுங்கா உண்மை சொல்லு, இல்ல தூக்கி உள்ள வச்சிருவேன்.
ஆனந்தி விடு. ஆனந்தி, இது என் ஆஃபீஸ் பணம், நான் அதை பார்த்துக்கிறேன், நீ விடு. அண்ணா, நீங்கள் கிளம்புங்கண்ணே. உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லைண்ணே. நீங்கள் போங்கண்ணே. ஹலோ,
ஆ சார், சபரிங்களா? ஆ சார், ஒரு வயசானவர் காரில் வந்தார் சார். பேக்கை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாப்புல. உள்ளே பார்த்தா பணம் இருந்தது சார்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் சார், உள்ள உங்கள் அக்கௌண்ட் நம்பர், ஃபோன் நம்பர் இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன்.
ரொம்ப thanks sir. Location மட்டும் அனுப்பிவிடுங்க, இப்போவே வந்துடுறேன் சார்.
ஏங்க என்னாச்சு?
ஆனந்தி, பணம் கிடைச்சிருச்சு ஆனந்தி. நான் வந்து அப்போவே சொன்னேன்ல, அண்ணன் நம்மளை ஏமாற்ற மாட்டாரு, நம்ம விசுவாசமாக தான் இருப்பாருன்னு. பணத்தை பார்த்தா மாறுறவங்க இந்த உலகத்துல இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில நேர்மையான ஆட்களும் இருக்காங்க ஆனந்தி. இரு, நான் போய் பணத்தை வாங்கிட்டு அப்படியே அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன்.